வணக்கம் நண்பர்களே. அரசர மாதிரி கோலாச்சக்கூடிய ஆற்றல் மிக்க சூரியனிய அதிபதியை கொண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு உங்க ராசிநாதன் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால எந்த மாதிரியான பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க? உங்க வாழ்க்கையில மிக மோசமான பொருளாதார நிலையை சந்திச்சு வந்தீங்க. கழுத்து நெருக்கக்கூடிய கடனாலையும் பல கெட்ட சம்பவங்களாலையும் வாழ்க்கையில பல பாதிப்புகளை சந்திச்சு கொண்டிருந்த இந்த சிம்மராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்க? அதே மாதிரி குழந்தைகளோட வாழ்க்கையில நீங்க என்ன மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, இது எல்லாமே இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசியில மகம் பூரம் நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், உத்திரம் நட்சத்திரத்தோட 1ஆம் பாதம் அடங்கும். சிம்ம ராசி கால புருஷனோட அங்கமைப்புல இதயத்தை குறிக்கக்கூடிய 2வது ஸ்தர ராசி. சிம்ம ராசிக்காரங்க ஒரு முடிவை எடுத்துட்டா எந்த காரணத்தை கொண்டும் அதை மாத்திக்க மாட்டாங்க. சிந்தனை, சொல், செயல் எல்லாத்துலயுமே ஒரு வேகமும் வீரமும் நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி பின்னால் இருந்து குறை சொல்றவங்களையும் கூடவே இருந்து துரோகம் செய்யக்கூடியவங்களும் இவங்க என்னைக்குமே மன்னிக்க மாட்டாங்க. சிம்மராசியில பிறந்தவங்க சின்ன வயசுல இருந்தே ஒல்லியான தேகம் பெற்றவங்களா இருந்தாலும் வயது ஏற ஏற அழகான தோற்றம் கொண்டிருப்பாங்க. சிம்மராசிக்காரங்க சூதுவாது தெரியாம எல்லார்கிட்டையும் எளிதில் நம்பக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய இவங்க வீண் சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனா வர்ற சண்டையை விட மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க மற்றவங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட குணங்களை உடைய சிம்மராசி அன்பர்களை இனி வரக்கூடிய வாரங்களை தொடர்ந்து எந்த மாதிரி பலன் பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்தடுத்து பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா அதுக்கு தீர்வு கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். சில சமயங்கள்ல ராசி ரீதியா மாறாம நட்சத்திர ரீதியா மாறக்கூடிய கிரகங்களோட மாற்றங்கிறது பல விதங்களையும் பல அற்புதமான மாற்றங்களை கொண்டு வந்து தரும். அந்த வகையில பல சிரமங்களை சந்திச்சு கொண்டிருந்த சிம்மராசி அன்புகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல அற்புதமான பலன் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு குழந்தை பாக்கி வேணும்னு நினைச்சீங்கன்னா இத்தனை காலம் குழந்தை இல்லாம போனவங்களுக்கு கூட குழந்தை பாக்கி பெருக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான சிம்மராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிர்காலத்தை புரட்டி போடக்கூடிய பல சம்பவங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இந்த மாதங்கள்ல இருந்தே தொடங்க போகுது. திருமணத்திலேயே வேலையிலும் நீங்க எதிர்பார்க்காத பெரிய மாற்றம் நடக்கும். உங்க எதிர்காலமே மாறக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி இது வரைக்கும் ரொம்ப மோசமான பொருளாதார சூழ்நிலை, கழுத்து நெருக்கக்கூடிய கடன், குழந்தைகள் உங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகள்னு பல பிரச்சனைகளோடு போராடிக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சாதகமா அமையும். நேர்மறையான சிந்தனையோடையும் நீங்க எப்போதும் தீர்க்கமா திடமா எந்த விஷயமும் செயல்பட்டு வாங்க. வெற்றிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு வாய்க்கு போகுது. நிலம் வாங்குற யோகம் உங்களுக்கு இருக்கும். சொத்துக்களுக்கெல்லாம் அதிபதியாகக்கூடிய வாய்ப்பு தேடி வரப்போகுது. அதுக்கு நீங்க சரியான முடிவு எடுக்கிறதா முக்கியம்.
சரியான திட்டமிடல் மட்டும் உங்ககிட்ட இருந்துட்டா கால் மேல் கால் போட்டு அமரக்கூடிய வாய்ப்புன்னே சொல்லலாம். அதே மாதிரி கடன் வேண்டாங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்குது. அதிக பணம் வருதுன்னு நம்பி கடன் வாங்காம இனி வரக்கூடிய காலங்களை நீங்க தவிர்த்துட்டீங்கன்னாவே பல பிரச்சனை உங்களுக்கு முடிவு வந்துடும். கடன் பிரச்சனையில மாட்டி சிக்காதீங்க. மத்தவங்களை காலி செய்யக்கூடிய கெட்ட எண்ணமும் மனசுல வளர்த்துக்காதீங்க. யாரை பத்தியும் தப்பா யாருக்கிட்டையும் பேசாதீங்க. இதை எல்லாமே தவிர்த்துட்டாலே உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் ராஜயோகம்தான். மனநலன்ல அப்பப்ப பிரச்சனை ஏற்படலாம். ஏதாவது ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்க மனசுல இருந்துகிட்டே தான் இருக்குது. அதை எல்லாமே தூக்கி எறிங்க. அதே மாதிரி மன நலன்ல பிரச்சனை வராம பாத்துக்கோங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. தூக்கத்துல பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. நீங்க முடிந்த வரைக்குமே கோபத்தை தவிர்க்கிறதும் பேச்சுல நிதானத்தை கூட்டிக்கிறதும் அனலா தெறிக்கக்கூடிய வார்த்தையை கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னாவே உங்க வாழ்க்கை எப்போதும் நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்க மனசுல தொடர்ந்து பல சங்கடங்கள் இருந்துகிட்டே இருக்குன்னு நினைச்சீங்கன்னா தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு ஒரு தடவை சென்று நீங்க வழிபட்டு வாங்க, உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். உங்க ராசிநாதன் 10ஆம் வீட்டுல இப்ப இருக்கிறாங்க. அதனால பல சூழ்ச்சிகளால உங்களை வீழ்த்த நினைச்சவங்க கூட இனி சோர்ந்து போகக்கூடிய காலகட்டம் தான். எத்தனை இடையூறு வந்தாலும் சரி, எத்தனை சங்கடம் வந்தாலும் சரி, தொழில நீங்க காட்டுற அக்கறை உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். அதே மாதிரி சந்திரனுடைய சஞ்சாரம் மனசுல சில சங்கடங்களை கொண்டு வந்தாலுமே சாதுரியமான நீங்க நடந்துக்கிறதால அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஆற்றல் உங்ககிட்டயே தான் அமைஞ்சிருக்குது. தொழிலுக்கு தேவையான கடனை பெறதுல வெற்றி அடைவீங்க. அதாவது ஒரு தொழிலை தொடங்கணும்னு நினைப்பீங்க, அதற்கு பண உதவி தேவைப்படும். பல இடங்கள்ல நீங்க கேட்டு பார்ப்பீங்க. ஒரு சிலருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்காது, பணம் கைக்கு வந்து சேராது. ஆனா உங்களுக்கு தொழிலுக்காக நீங்க தேடக்கூடிய கடன் உங்க கை மேல வந்து கிடைக்கும். செவ்வாய் 9ஆம் இடத்துல சந்திருக்கிறாங்க. இதனால புதுசா ஆர்டர்கள் பெறக்கூடிய தொழில இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்து பொறாமைப்படுற மாதிரி தான் இருப்பாங்க. அரசு பணியாளர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு அதிக வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதன் 10ஆம் இடத்துல சந்திருக்கிறாங்க. இதனால வருமா வராதான்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய பணம் கூட இனி கைக்கு வந்து சேரக்கூடிய காலம்தான். சின்ன வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க, கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கணிசமான லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குரு 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால பேசின திருமணம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தடை ஏற்படலாம். நெருங்கிய உறவினர் வகையில நீங்க கொஞ்சம் தர்ம சங்கடமான சூழ்நிலையை உணரலாங்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க செயல்படுங்க. சுக்கிரன் 10, 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும், வழக்கறிஞர்களா இருக்கக்கூடியவங்க நீங்க தொழிலை திறமையை நடத்தக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. மருத்துவர்களா இருக்கக்கூடியவங்க மகத்தான சாதனை படைக்க போறீங்க. ராகு 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. சில நேரங்களில் செலவு கையை மீறி போய் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிடலாம். கேது 2ஆம் வீட்டுல இருக்கிறதால கொடுத்த வாக்க காப்பாத்த இல்லாம தடுமாறக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிடும். அதனால நீங்க எதுவுமே வாக்கு கொடுக்கறப்ப யோசிச்சு கொடுங்க. உங்களால செய்ய முடியாத காரியத்தை தயவு செஞ்சு நீங்க வாக்கு கொடுக்கறத தவிர்த்துடுங்க. வாக்கு கொடுக்கறதுனால உங்களுடைய நாணயம் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பாதிப்பு ஏற்படலாம். தொடர்ந்து நீங்க நிதானத்தை கடைபிடிக்கிறதா நல்லது.
சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த மாசம் அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் இருக்குதுன்னு சொல்லலாம். உத்தியோகத்துல வளர்ச்சியான சூழ்நிலை தான். சொத்து, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயங்கிறது கிடைக்கும். உத்தியோகத்துல அதிகாரம் செலுத்தக்கூடிய பல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தெளிவான மனசோட தீர்க்கமான அறிவாடையும் சாதுரியமா நீங்க செயல்பட்டீங்கன்னா எப்போதுமே வெற்றி உங்களுக்கு தான். கூட்டாளிகள் விஷயம், பெண் பணியாளர்களோட விஷயங்கள் மூலமா உங்களுக்கு கொஞ்சம் ஆதாயம் கிடைக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. அதே மாதிரி கோவில்கள், புனித யாத்திரைக்கு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்க மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையில சரி, குடும்ப வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்களை பார்க்க போறீங்க. நிலைமையை நல்லா உணர்ந்து அது மாதிரி செயல்பட்டீங்கன்னா வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோட செயல்படுங்க, வெற்றி உங்களுக்கு தான். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்கிறப்ப வாழ்க்கை துணை வழியா உங்களுக்கு ஆதரவுங்கிறது இருக்கும். இருந்தாலும் குடும்ப விஷயத்துல சில தவறான புரிந்துணர்வு இருக்கலாம். வாக்குவாதங்களை ஈடுபடுறதை தவிர்த்துடுங்க. குடும்ப வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையோட கொஞ்சம் நீங்க பயணம் மேற்கொண்டு வர்றது நல்லது. காதலர்களா இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு கொஞ்சம் சோதனையான காலகட்டம் தான். உங்க துணையோட மனசுல இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மையை நீக்க பாருங்க. அதே மாதிரி ஈகோ மோதல்கள் தொடரலாங்கிறதால முடிஞ்ச வரைக்குமே நீங்க விட்டு கொடுத்து போகிறதா நல்லது. அதே மாதிரி அனுசரிச்சு போக பாருங்க. உங்க உறவுல அமைதிங்கிறது ஏற்படும். வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் எழத்தான் செய்யும். தொடர்ந்து அவங்க அவளுடைய ஆரோக்கிய விஷயங்களை கவனம் செலுத்திட்டு வாங்க. நிதி நிலைமைன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு இந்த மாசம் சிறப்பாக தான் இருக்குது. தந்தை மூலமாவோ இல்லைன்னா தாத்தா பாட்டி இவங்க மூலியமாவோ கூட உங்களுக்கு கொஞ்சம் ஆதாயம் பெறுவீங்க. தொழில் மாதிரியான விஷயங்கள், உத்தியோக மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பண வரவு இருக்கும். இந்த மாசத்துல இரண்டாவது பாதியில உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். நீங்க வேலை செய்த இடத்துல அங்கீகாரம், பாராட்டு இது எல்லாமே கிடைக்கும். மொத்தத்துல இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நிதி நிலைமை நல்லா தான் அமைஞ்சிருக்குது. எதிர்பாராத மறைமுக ஆதாரம் மூலமா பணம் வரும். அதாவது நீங்க உபரி வருமானம் ஏதாவது செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதன் மூலமா கூட உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இது நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை. பணியிடத்துல கடினமான உழைப்பை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. கூடவே புத்திசாலித்தனமும் உங்களுக்கு கூடவே அமைஞ்சிட்டா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சுறுசுறுப்பா ஆர்வத்தோட எந்த ஒரு விஷயத்திலும் சாதுரியமா பணியாற்றிட்டு வாங்க. தலைமை பண்புங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத வருமானம் இந்த மாதிரி எல்லாமே இந்த மாசத்துல ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க கூட்டாளிகளால இன்னைக்கு கொஞ்சம் அனுகூலமான பலன் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி தொழில் மாதிரியான ஒப்பந்தங்கள் பல முன்னேற்றங்கள் இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க நிதானமா யோசிச்சு செயல்படுறதா நல்லது. தொழில கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும். அரசாங்க நெறிமுறைகளை சரியா நீங்க பின்பற்றிட்டு வாங்க, உங்களுக்கு அனுகூலமா முடியும். இந்த மாசத்துல நீங்க கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் அமைஞ்சிருக்குது. வருமானம் பெருகும். தொழில இருக்கக்கூடிய போட்டியாளர்களை வெல்வீங்க. அதே மாதிரி தலைமை பண்போட செயல்பட்டு தொழில லாபம் பார்ப்பீங்க.
ஆரோக்கியம் பார்க்குறப்ப சீராக தான் இருக்குது. இருந்தாலும் உணவு விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. வெளி உணவுகளை முற்றிலுமா நீங்க தவிர்க்கிறதா நல்லது. ஒரு சில நேரங்களில் தந்தையோட உடல்நிலையும் பாதிக்கப்படலாம். அதனால கொஞ்சம் அப்பப்போ மருத்துவ செலவும் ஏற்படலாம். இந்த எலும்பு தசை இந்த மாதிரி எதிர்பாராத பிரச்சனையும் சுளுக்கு இந்த மாதிரி ஏற்படலாம். தொடர்ந்து நீங்க தூக்கம் பாதிக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து தள்ளி வைங்க. தூக்கம் தான் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே முக்கியம். ஆரோக்கியமான தூக்கத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. மொத்தத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு ரெண்டு முக்கிய கிரகங்களோட கூட்டணி நடந்திருக்கிறதால உங்களுக்கு யோகமான காலமும் நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு யோகமான பணம் தரக்கூடிய பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. வருமானம் பெருகும், கணிசமான லாபம் அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களை வீழ்த்த நினைக்கக்கூடிய எதிரி கூட உங்களை பார்த்து தெரிச்சு ஓடக்கூடிய சூழ்நிலை தான். நீங்க தொடங்கக்கூடிய தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, பல நல்ல வாய்ப்புகள் பெறக்கூடிய காலகட்டத்தில் தான் இப்ப நீங்க இப்ப இருக்கிறீங்க. அதிக வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பும், வருமா வராதான்னு நினைக்கக்கூடிய பணம் கூட கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பும், சின்ன வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க, சின்ன சின்ன கடையை வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு கூட கணிசமான லாபம் கிடைக்கும். மொத்தத்துல மகத்தான வெற்றியும் சாதனையும் பெற போறீங்க. சரியான திட்டமிடலோடையும் சரியான அறிவோடையும் நீங்க செயல்படக்கூடிய எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வெற்றியை தான் கொண்டு வந்து தரும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க தொடர்ந்து இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.